ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, இன்று ஏற்றிவிடும் நாள் உனக்கு தங்கமே. உன்னுடைய சூழல் எனக்கு புரிகின்றது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. தாமதம் ஆனாலும் சரியான நிகழ்வுகள் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் தள்ளி போகலாம், ஆனால் நடக்காமல் இருக்காது செல்வமே. நீ என்னிடம் கூறிய பிறகு அதை எப்பாடு பட்டாவது நான் நடத்தி வைப்பேன். கொஞ்சம் காலம் தாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயம் நடக்கும். இப்பொழுது எல்லாம் ஒரு சில நேரங்களில் அதிகமான பொறுமையை கடைபிடித்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை சார்ந்த உறவுகள் உனக்கு அவ்வளவு துன்பங்கள் கொடுத்தும் அதை நீ கண்டு ஒரு நிமிடம் மனதால் தளர்ந்தாலும் மறு நிமிடம் என் சாயப்பா இருக்கிறார் என்று என்னை நம்பி இருக்கின்றாய். ஆகையால் நடந்தது நடப்பவை அனைத்தும் எனக்கு தெரியும் என்று பொறுமையாக நீ இருக்கின்றாய். உன்னிடத்தில் நிறைய நல்ல பண்புகள் இருக்கின்றது. ஆகையால் என் பிள்ளைக்கு எப்போதுமே நல்லதையே நான் செய்து கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நீ இதன் மூலம் கழித்து வருகின்றாய். உனக்கு எல்லாமே தாமதமாகிறது, நம்பிக்கை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். சில காலமாய் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்விக்கு இன்று பதில் கொடுக்கின்றேன். நீ என்னிடம் கேட்பாய், நான் யாரை நம்புவது என்று. நான் உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உறவுகளை நம்பு என்றேன். அப்படி ஒருவரும் இல்லையே என்றாய். பிறகு நான் சொன்னேன், உன்னையும் உனக்குள் இருக்கும் என்னையும் மட்டும் நம்பு என்று. என் பிள்ளையே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உன் கர்ம வினையால் வந்த உறவுகள் தான் உன்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கும் உறவுகள். அந்த காயத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த உறவுகள் தரும் துன்பத்தின் மூலம்தான் அவர்களிடம் நீ ஏமாந்ததை வைத்துதான் உன் கர்ம வினை கழிக்கப்படுகின்றது.
அதன் பிறகு நீ பிரகாசமான உறவுகளை சந்தித்து இன்பமாக வாழ்வாய். துன்பங்கள் வரும்பொழுது புலம்பாமல் என் நாமத்தை கூறி என்னிடம் ஒப்படைத்துவிட்டு சரணாகதியாக வாழ்ந்துவிடு. இன்று உனக்கு ஏற்றிவிடும் நாளாக அமையப் போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.